ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் nanayam tamil. நம்ம இன்றைக்கி என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரு நாணயம் பற்றி தான். அதாவது ஒரு ரூபாயில் வந்து நேரு நாணயம் இருக்குது. அந்த நாணயம் பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து உங்கள் ஃபேமிலிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளுடைய சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க தான் நம்மளுடைய வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போய் காட்டும். ஸோ லைக் கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோ உங்கள் வீடு தேடி வருதுங்க. தகவல் பயனுள்ள தகவலோடு வருது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஒவ்வொரு வீடியோவும் அப்டேட்ஸ் வர வர வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாணயங்கள் உங்கள் கையில் கிடைக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு அது ஒரு ஆடானாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த ஒரு ரூபா நாணயம் நேரு நாணயம் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு ரூபா தான். பட் இதோடு வந்து ஏன் ரேராக இருக்குது, அது வந்து என்ன காரணம், என்ன மின்ட்டு வந்து ரேர், எல்லா நாணயமுமே விலை போகுமா, நேரு நாணயம் எல்லா ஒரு ரூபாயுமே விலை போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது ஃப்ரெண்ட்ஸ். இதில் எந்த நாணயம் விலை போகுன்ற டீட்டெயிலை சொல்கிறேன் வாங்க. நேரு நாணயம் வந்து பார்த்திங்கன்னா 1989. சரிங்களா? நேரு வந்து கேப் போட்ட மாதிரி ஒரு ரூபா நாணயம் இருக்குது, கேப் போடாத ஒரு ரூபா நாணயம் இருக்குது. அந்த நாணயம் எனக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பற்றின வீடியோவும் போடுறேன். ஸோ இந்த நாணயத்தில் இயர் தெரியுதா உங்களுக்கு? 1989, ஜவஹர்லால் நேருன்னு போட்டு செஞ்சுரி போட்டு 1989. அதுக்கு கீழே நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மின்ட்டு மார்க் தெரியும். ஸோ ஒரு டைமண்ட் மின்ட் மார்க்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. டைமண்ட் மின்ட் மார்க் வந்து மும்பையில் அச்சிடப்பட்ட நாணயம். சரிங்களா? அதை வந்து மென்ஷன் பண்ண மாதிரி டைமண்ட் மின்ட் மார்க் இருக்கும். இதில் வந்து டைமண்ட் இல்லாமல் ஒரு புள்ளி மாதிரி இருக்கும், நொய்டா மின்ட்டு. சரிங்களா? அந்த டைமண்ட் இல்லாமல் இருக்க புள்ளி வந்து நொய்டா மின்ட்டு. அந்த மின்ட்டில் நீங்கள் நாணயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை போகும். அந்த மின்ட்டில் நீங்கள் யூஎன்சி நாணயம், யூஎன்சி பற்றியுமே நம்ம டீட்டெயில் சொல்லியிருக்கோம். யூஎன்சி அப்படின்றது அச்சிடப்பட்டாப்பில் அப்படியே இருக்கிற நாணயங்களை வந்து ஜெம் யூஎன்சி, பியூஎன்சி இந்த மாதிரி கேட்டகிரியில் வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் யூஎன்சியில் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் 3000 ரூபாய்க்கு போகும் நண்பர்களே. யூஸ்டாக இருக்குது இந்த மாதிரி நாணயமாக இருக்குன்னா ஒரு 1000லேருந்து 1500 ரூபா முடிய போகும். இந்த நாணயம் வந்து தேயாமல் புதுசாக வச்சுருந்தா தான் அதனுடைய விலை மதிப்பு வந்து அதிகம். சரிங்களா? ஒரு புது மோட்டார் சைக்கிளுக்கும் பழைய மோட்டார் சைக்கிளுக்கும் என்ன வித்தியாசம்ன்ற மாதிரி நாணயங்கள்லையும் இந்த மாதிரி உங்களுக்கு விலை வந்து அதனுடைய அந்த தன்மை வந்து குறைய குறைய விலையும் குறைஞ்சிடும். சரிங்களா? நீங்கள் அச்சடித்த மாதிரி புதுசாக வச்சுருக்கீங்கன்னா சாலிடாக 3000 ரூபாய்க்கு இந்த நாணயம் கண்டிப்பாக போகும் நண்பர்களே. 100% வந்து அதுக்கு வந்து வேல்யூ இருக்குது. ஸோ நாணயங்களை நீங்கள் ஒரு நாணயம் உங்கள் கையில் கிடைக்குதுன்னா எடுத்தோடனே அதை விற்கணும்னு நினைக்காதீங்க. நாணயங்களை உங்கள் கையில் வைக்க வைக்க அதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட வேல்யூ வந்து அதிகமாகிட்டே தான் போகும். ஸோ எல்லோரும் வந்து நாணயங்களை உடனே சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஏமாந்துடுறாங்க. அதனால் நீங்கள் நாணயங்கள் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்து வைங்க, அது உங்களுக்கு தான் நல்லது.
அதை போய் அறிபறியாக நம்ம சேல் பண்ணணும் அப்படின்றப்ப நீங்கள் ஏமாந்துடுறீங்க. ஸோ நிறைய வந்து அவேர்னஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும், கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். நாணயங்கள் எப்படி விற்கணும், எங்கே விற்கணுன்ற தகவல் எல்லாமே நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். அதே மாதிரி எந்தெந்த நாணயங்கள் விலை போகும் அப்படின்றத, என்ன நாணயங்கள் என்ன விலை போகும் அப்படின்றதையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு 50 சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 20 சப்ஸ்கிரைபர் தாண்டினப்போ சொல்லியிருந்தேன். இப்போ 50 தாண்டிட்டோம். சீக்கிரமே வந்து நம்ம ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து எடுத்துகிட்டு வரணும். இதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 100% வந்து பயனுள்ள தகவல் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம் நண்பர்களே. காயின் பற்றி, காயின் அண்ட் கரன்சி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். அன்றாட உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய நாணயங்களை நீங்கள் என்னென்ன நாணயங்கள் எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பற்றின தகவலை வந்து கண்டிப்பாக 100% நான் தரேன். ஸோ உங்களுக்கும் பெனிஃபிட், எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஸோ இந்த நாணயத்தை பற்றின தகவல் இதுதான். இதில் வந்து 1983 நேரு கேப் போட்ட நாணயம் 1 ரூபாயில் நொய்டா நாணயம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த முறை வந்து நாணயம் வாங்கும்போது நீங்கள் செக் பண்ணுங்கள். இது இப்போ நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து பொதுமக்களுக்கான வீடியோ நண்பர்களே, சரிங்களா? ஏன்னா இது வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. இது வந்து பொதுமக்களுக்கான ஒரு வீடியோ தான். இது நாணயங்களை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கோ அல்ல நாணயங்கள் வந்து சேல் பண்ணுறவங்களுக்கோ வந்து கிடையாது. பொதுமக்களுக்கு, பொதுத்தளத்தில் இருந்து இயங்குறவங்களுக்கு, நாணயங்களை பற்றி தெரியாதவங்களுக்காண்டி தான் நம்ம வீடியோ போட்டு அவங்களுக்கான அவேர்னஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி தான் நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்கள் வரும், சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க பார்த்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இதில் நொய்டா மின்ட், சரிங்களா? அது நான் உங்களுக்கு சைடில் கூட ஃபோட்டோ கொடுக்குறேன், அந்த நாணயத்துடைய ஃபோட்டோ. அது வந்து விலை அதிகம், மறக்காமல் அதை வாங்கி வைங்க நண்பர்களே. அதை வாங்கி வைங்க மீன்ஸ் தேட ஆரம்பிங்க உங்களுடைய சர்வே, அதாவது உங்களுடைய கலெக்ஷனோ ஆர் உங்களுக்கு சர்க்குலேஷன்லேருந்து ஏதாவது நாணயம் கிடைக்குது, இந்த மாதிரி நேரு நாணயமோ அல்லது மற்ற நாணயங்கள் கிடைக்குது அப்படின்னா அது ரேரா ஸ்கேரா இந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ரேர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட் போகும். அதிலே எக்ஸ் ரேருன்னெலாம் இருக்கும், எக்ஸ்ட்ரீம்லி ரேர், அதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போகும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேர் வெரைட்டி இருக்கும், ஓரளவுக்கு கொஞ்சம் விலை போகும். ஸோ காமன் அப்படின்னா நார்மலான நாணயங்கள் ரொம்ப விலை அதிகம் போகாது, ஓரளவுக்கு மீடியமான ரேஞ்ச் போகும். ஸோ இந்த மாதிரி நாணயங்கள்லாம் இப்போ சர்க்குலேஷன்லேயே வர்றதில்லை நண்பர்களே. மேபி உங்கள் கையில் கிடச்சா விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்து வைங்க. Thank you நண்பர்களே. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.